இளையராஜா சர்ச்சை, கோயில் நுழைவு போராட்டம் சீமான் தலைமையிலா எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூதாகரமாக ஒரு செய்தி வெடித்துள்ளது. அது என்ன அப்படின்னா, கருவறைக்குள் இளையராஜா அவருக்கு அனுமதி மறுப்பு அப்படிங்கிற அந்த செய்தி தான் இப்போ தொடர்ச்சியாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நிகழ்வாக இருக்குது. விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கருவறைக்கு இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் போகும்போது வரவேற்பில் விதிமீறல்கள் இருப்பதாக சொல்லி அவரை வெளியே நிற்க வச்சுருக்காங்க ஜீயர்கள், அப்புறம் பட்டர்கள் அப்படின்னு குறிப்பிடுறவங்க. பிறகு கருவறைக்கு வெளியே நின்று தான் இளையராஜா அவர்கள் வழிபாடு செய்திருந்தார். அங்கே நின்று தான் அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து அனுப்பியிருந்தாங்க. அவர் மிகுந்த இறைபக்தி கொண்டவர் அப்படிங்கிறது யாராலும் மறுப்பதற்கில்லை, அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அவர் நம்பக்கூடிய அந்த கடவுள் இருக்குது பார்த்தீங்களா, அவர் கூட தடுத்திருக்க மாட்டார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீயர்கள் தடுத்தது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. அதுவும் இப்போ யாருடைய ஆட்சி இருக்குன்னு தெரியும், முழுக்க முழுக்க என்னென்ன வேலைகள் செய்திருக்குன்னு சொல்லிட்டு ஊர் பூரா தம்பட்டம் அடிக்கிற செய்தியும் நமக்கு நிச்சயம் தெரியும். இந்த மாதிரியான நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை இந்த கோயில் நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலய நுழைவு போராட்டம் நடத்தியிருந்தார்னு வச்சுக்கோங்களேன், ஆரியம் திராவிடம் அப்படிங்கிற அந்த தீண்டாண்மை இன்னும் மக்களிடத்தில் தெளிவாக அம்பலப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் ஆசைப்பட்டு பதிவே ஏற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இது அவ்வளவு எளிதான விடயம் இல்லைனாலும் கூட அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து நமக்கு ஒத்து போய் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆரியத்தையும் சரி திராவிடமும் சரி வெவ்வேறு இல்லை அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும்னா இந்த விஷயத்தில் ஆட்சியில் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ உள்ள அந்த கட்டுப்பாடு, அந்த கோயிலே பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படின்னா திமுக ஆட்சியுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர்களுக்கு உண்மையிலே பார்த்திங்கன்னா இந்த தீண்டாமை மேலாம் எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப இலகுவாக இந்த செய்தியை அவங்க கையாளலாம். ஆனால் அப்படி அவர்கள் செய்ய மாட்டார்கள். இருவரும் ஒன்றை ஒன்று கைகோற்று கொண்டு அரசியல் தான் செய்வார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது.